Eye Doctor A Iக்கு வரவேற்கிறோம். இன்று லேசர் கண் அறுவை சிகிச்சைகள் எப்படி வேலை செய்கிறது மற்றும் இத்தகைய சிகிச்சைக்கு யார் தகுதியானவர்கள் என்பதை புரிந்து கொள்வோம். LASIK LASIK என்பது கார்னியாவை லேசர் மூலம் மறுவடிவமைத்து myopia, hyperopia, astigmatism போன்ற ரிஃப்ராக்டிவ் எரர்ஸ் ஐ சரிசெய்யும் அறுவை சிகிச்சை. இதனால் ஒளி ரெட்டினாவில் சரியாகப்படும், கண்ணாடி தேவை குறையலாம் அல்லது முற்றிலும் இல்லாமலும் போகலாம். LASIK செய்யும்போது கார்னியாவில் ஒரு மெல்லிய ஃபிளாப் உருவாக்கப்படுகிறது. பின்னர் லேசர் அதன் அடியில் உள்ள திசுக்களை சரியான வடிவத்தில் மாற்றுகிறது மற்றும் ஃபிளாப் மீண்டும் இடத்தில் வைக்கப்படுகிறது. முழு செயல்முறையும் வலி இல்லாமல் ஒரு கண்ணுக்கு பொதுவாக பத்து நிமிடத்திற்கும் குறைவாகவே முடிகிறது. பிற முறைகளில் P R K உள்ளது. இதில் ஃபிளாப் உருவாக்காமல் கார்னியாவின் மேற்புற தோல் நீக்கப்படுகிறது. S M I L E என்பது ஒரு ஃபிளாப் இல்லா ப்ரொசீஜர். சிறிய இன்சிஷன் மூலம் laser correction செய்யப்படுகிறது. உங்களுக்கு ஏற்ற முறையை உங்கள் கண் ஆரோக்கியம் மற்றும் கொர்னியா தடிமன் தீர்மானிக்கும். LASIK தகுதி பெற நீங்கள் பதினெட்டு வயதுக்கு மேற்பட்டவராக இருக்க வேண்டும். குறைந்தது ஒரு வருடமாக பிரெஸ்கிரிப்ஷன் நிலையாக இருக்க வேண்டும். கார்னியா ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். சீரான கண் அல்லது நிர்வகிக்கப்படாத உடல்நலக் கோளாறுகள் இருக்கக்கூடாது. உங்களுக்கு LASIK பொருத்தமா என்பதை உறுதிப்படுத்த விரிவான கண் பரிசோதனை அவசியம். லேசர் கண் அறுவை சிகிச்சை மூலம் கோடிக்கணக்கானவர்கள் கண்ணாடி இல்லாமல் தெளிவாக பார்க்க முடிந்துள்ளது. நவீன கண் சிகிச்சைகள் பற்றி மேலும் அறிய Eye Doctor A Iயை subscribe செய்யுங்கள். See better, live better.